அண்ணே, இந்த நகை நான் ஒன்றும் வீட்டுக்கு கொண்டுட்டு போகல, இங்கேயே வையினே, எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
மா, ஏன் அப்படி சொல்ற? எடுத்தது எடுத்தாச்சு, கொண்டுட்டு போ.
அண்ணே, ஏன்டி இப்படி சொல்ற? ஆசைப்பட்டு எடுத்த, அதையே இங்கே கொடுத்துட்டு போகணும். அமுதா தாச்சி, கொண்டுட்டு போங்க, பிள்ளைக்கு ஆகும். இல்லைனா நீங்க கூட போட்டுக்கறலாம்ல, எதுக்கு இங்கே கொடுத்துட்டு போகணும்? அண்ணனுக்கு தான் தெரிஞ்சு போச்சுல்ல, கொண்டு போய் வீட்டில் வைங்க போங்க. அண்ணே, இல்லைன்னா இவர் எப்போவுமே என்னை திட்டிட்டு தானே இருப்பாரு, அதுக்கு பயந்துட்டு தான் இதை கொண்டு போய் எங்காவது விற்றுட்டு எனக்கு காசு கொடுன்னு அந்த கடனை நான் அடைச்சிடுறேன்.
அடைச்சி வாய மூடு.
கொண்டு வந்தா நீங்கள் எப்படியும் என்னை திட்டுவீங்க, எனக்கு தெரியும். எனக்கு இது வேண்டாம்.
வேணாட்டி தூக்கி போடு கொண்டே.
தூக்கி போடவா? கடன் எப்படி அடைப்பேன் நான்?
தெரியுதுல்ல தெரியுதுல்ல, முன்னாடியே யோசிக்கணும்ல. இவ்வளவு கடன் வாங்குறோமே, நம்ம எப்படி அடைக்க போறோம்னு முன்னாடியே யோசிக்கணும். இப்ப யோசிச்சு என்ன பிரயோஜனம்? ஒரு மண்ணுக்கும் பிரயோஜனம் கிடையாது. இங்க பாரு, இப்ப அழுது நடிக்காத. என்ன அமுதா, இதெல்லாம் முன்னாடியே யோசிச்சு முடிவு பண்ணியிருக்கணும். சரியா? 20,000 சும்மா ஒன்றும் கிடையாது, யோசிச்சுக்கோ.
இப்போ என்ன, உங்களை இந்த கடனை நான் ஒன்றும் அடைக்க சொல்லலை, சரியா? நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, நான் எப்படியோ கடனை அடைச்சிக்குவேன்.
அமுதா.
என்னண்ணே அப்புறம் இவர் ரொம்ப பேசுறாரு.
நீ பண்ணது என்னதான் இருந்தாலும் தப்பு அமுதா.
என்னண்ணே நான் பெருசா தப்பு பண்ணிட்டேன்? யாருக்காகம்மா செய்யத்துக்கு போனேன்? ஏதோ கூட பிறந்துட்டா, அவ நல்லவளோ கெட்டவளோ சொல்லிட்டா காது குத்துன்னு, அவ பிள்ளைக்கு என்னமாவது செஞ்சு கொண்டு போய் போடணும்னு ஆசை இருக்காதா எனக்கு? இது வரைக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் இப்பதான் முதல் ஃபங்க்ஷன் வைக்கிறா, அதுக்கு நம்ம போடணும் வைக்கணும்னு ஆசை இருக்கும்ல நீ, அதுக்காக தானே நான் எடுத்துருக்கிறேன். இவருக்கு ஏன்னு அது புரிய மாட்டேங்குது?
நீ பாரு அமுதா, நீ பண்ணது என்னதான் இருந்தாலும் தப்பு தான். அது அவருக்கு தெரியாம நீ வாங்கிட்ட. அப்போ என்ன நினைப்பாங்க? நமக்கு தெரியாம அப்படி கடனை வாங்கி அப்படி வாங்கணுமா அப்படின்னு நினைப்பாங்க அமுதா. யாரா இருந்தாலும், நானா இருந்தாலும் கூட சுந்தர் இப்படி பண்ணாருன்னா எனக்கு ரொம்ப கோவம் வரதான் செய்யும் அமுதா. அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? அத்தோட அவர் கோவப்பட்டாலும் அமைதியா இரு, கூட கூட சேர்ந்து பேசாத அமுதா, சண்டை தான் வரும்.
ஆமாடி, அண்ணன் சொல்றது கரெக்டு தான். அண்ணன் சொல்படி நடந்துக்க, சரியா? ஆமா, நீ வேறம்மா, நீ வேற புரியாம பேசாத. பாருங்க, இனிமே இந்த நகையை பத்தி ஏதாவது பேசுனீங்க எனக்கு கெட்ட கோவம் வந்துரும் பாருங்க. சும்மா நகை நான் ஏதோ வாங்கினது கடன் வாங்க தான் வாங்கினேன், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த கடனை உங்களை ஒன்றும் நான் அடைக்க சொல்ல கிடையாது. நான் ஏதோ கூலி வேலைக்கோ காட்டு வேலைக்கோ எங்கேயாவது வயல் வேலைக்கோ போயிட்டு நான் எப்படியோ அந்த கடனை அடைச்சிக்கிறேன், சரியா?
மச்சான் கோச்சுக்க மாட்டீங்களே? ஏன் மச்சான் என்னாச்சு? எவ்வளவு திமிரு பத்தியிலா? வேலைக்கு போகக்கூடாது. நான் எவ்வளோ நான் சொகுசா நான் வச்சிருக்கேன், கல்யாணம் பண்ணி வேலைக்கு போறாங்களா மச்சான்? அப்போ எப்படி ஆளுன்னு பாருங்க. ஏன் முன்னாடி நீ காட்டு வேலைக்கு வயல் வேலைக்கு கூலி வேலைக்கு போறியா? இதுக்கா உன்னை நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்? சொல்லு அமுதா, உன் இஷ்டத்துக்கு கடன் வாங்குவ, அதை நான் கேட்கக்கூடாது. கேட்டா உங்களை அடைக்க சொன்னேனா நான் கூலி வேலைக்கு போய் அடைப்பேன்ற. என்ன நினச்சிட்டு பேசுற? அவ்வளோ தைரியம் உனக்கு வந்துருச்சா?
ஆமாம், செய்யக்கூடாது செய்யக்கூடாது செய்யக்கூடாதுன்னு ஏன் இப்படி பேசுறீங்க? அப்போ எனக்கு என்ன தோணும், நம்ம தங்கச்சிக்கு இவர் செய்யக்கூடாதுன்றாரு, அப்போ நம்ம கஷ்டப்பட்டாவது நம்ம தங்கச்சிக்கு ஏதாவது வாங்கி செய்யணும் அப்படின்னு தானே எனக்கு தோணும். அதனால தான் கடன் வாங்கினேன். ஒருவேளை நீங்கள் ஒத்துருக்கலாம்ல, ரெண்டு பேரும் சேர்ந்தே கடன் வாங்கி எடுத்துருக்கலாம்ல நகை. அதனால தான் உங்களுக்கு தெரியாமல் நான் வாங்கி எடுத்தேன். இல்லைன்னா உங்ககிட்ட சொல்லாமல் நான் ஏன் எடுக்க போகிறேன்?
மச்சான் நீங்களே சொல்லுங்க, நீங்களா இருந்தா என்ன பண்ணுவீங்க? ஐடியா சொல்லுங்க. உண்மைதான் மாமா, இல்லைன்னு சொல்லலை. நீங்களா இருந்தாலும் நானாக இருந்தாலும் கோவம் புள்ள வரதான் செய்யும். ஏன்னா இது எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கும் புரியுது மாமா. அது அமுதாக்கு புரிய மாட்டேங்குது. நம்ம என்ன பண்ணுறது? அமுதா விடு அமுதா, இங்கே பாரு,
என்ன நீ வீடு என்ன வீடுன்ற, என்ன பெருசாக தப்பு பண்ணிவிட்டேன்னு இந்த மனசை இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்காரு.
இங்கே பாரு மச்சான். இப்போ உங்கள் தங்கச்சி வந்துட்டு போச்சு இல்லையா பிரியா? நீங்களே யோசிங்க மச்சான். இப்போது சுந்தரிக்கு ஒரு தங்கச்சி இருக்கு. சரி, தங்கச்சியோ தம்பியோ, சுந்தரிக்கு அண்ணன் இருக்காருல்ல, அவர் எங்காவது உங்களை பார்த்துட்டு அங்கே உங்களுக்கு பத்திரிக்கை கொடுத்துட்டு ஒரு வாட்டுக்கு இல்லை உங்களுக்கு சொல்லலை, சுந்தரிக்கு மட்டும் கொடுத்துட்டு போயிட்டாருன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமல் போனா எப்படி நமக்கு போகிறதுக்கு மனசு வரும், உங்களுக்கு செய்கிறதுக்கு மனசு வரும்? சொல்லுங்க மச்சான், சொல்லுங்க. அந்த மாதிரி தானே எனக்கு தோணியிருக்கும். அதையும் அமுதாக்கு புரிய மாட்டேங்குது. சரி, இந்த மனசு அப்படி சொல்கிறாரு, நம்ம ஏன் இவரை கஷ்டப்படுத்தணும் வைக்கணும் அப்படின்னு ஏன் மச்சான் அமுதாக்கு புரிய மாட்டேங்குது? அதை தானே நான் சொல்கிறேன் இப்போ. ஆனால் அதை ஏற்றுக்கவே மாட்டேங்குது. எனக்கு அதான் மச்சான் கஷ்டமாக இருக்குது, அதான் கஷ்டமாக இருக்குது. புரியுதா அமுதா? அவர் என்ன சொல்கிறாருன்னு கொஞ்சமாவது உனக்கு புரியுதா புரியலையா? அவர் சொல்லப்போனால் நியாயமாக தான் பேசுகிறாரு. சரியா? அவர் பக்கம் பேசுறது நியாயம்தான். இங்கே பாரு, இந்த நகையை கொண்டு போய் வீட்டில் வை, அந்த பிள்ளைக்கு ஒன்றும் செய்யவே தேவையில்ல. நீ ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்க இல்லையா, நீ போட்டுக்க காதுல, பின்னாடி வத்துக்கலாம். ஏன்னா நகை விலை ஏறிட்டே போகுது, அந்த கடனை எப்படியோ அடைச்சிக்கலாம். சரியா? என்ன மச்சான் நான் சொல்றது? அமுதா வேணா அந்த நகையை போட்டுக்கட்டுமே. அதை பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அந்த கடனை அடைச்சிக்குவேன். ஆனால் உங்கள் தங்கச்சி கூட மட்டும் செய்யக்கூடாது. நீங்களே யோசிங்க மச்சான், யார் நிலைமையும். ஏன் அமுதா? சரி, நம்ம வீட்டுக்காரர் இவர் மதிக்கவே இல்லையே, பாவமா இல்லையா? பாவம் என்னதான் இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல. இந்த பிள்ளை நம்ம வீட்டுக்கார்ட்ட வாங்க போங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலையே அப்படின்னு நினைக்கல நீனு? நம்ம தங்கச்சி தானே, நம்ம தங்கச்சி தானேன்னு அதை தான் உனக்கு தோணுது. ஆனால் என்ன மதிக்கலைங்கும் போது நீ அதை பற்றி யோசிக்கவே இல்லை. நீனு என்னை மதிக்காட்டியும் உன் தங்கச்சி வீட்டுக்கு நீ போவ, அப்படிதானே அமுதா? ஏன் அம்மா, ஏன் தான் அப்படி இவ்வளோ பாசத்தை பொழியிறியோ தெரில. இன்னும் நல்ல தங்கச்சியாக இருந்தா உன்னெல்லாம் கையிலே பிடிக்க முடியாது.
என்ன நானும் பார்த்துட்டே இருக்கேன், அந்த பிள்ளைய குறை சொல்லிட்டே இருக்கிய. நல்லவளோ கெட்டவளோ அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அவளுக்கு ஒன்றுமே பேச தெரிய மாட்டேங்குது. அவ பாட்டுக்கு இருக்கு வாக்கில் பேசுறா பண்றா. தெரிஞ்சவளா இருந்தா ஏன் இப்படியெல்லாம் பேச போறா? அவளுக்கு ஒன்றும் தெரியாதவளை கண்டுதான் கண்டபடி அவள் பாட்டுக்கு வாயில வந்ததை பேசிட்டு இருக்கா. இங்கே பாருங்க, இந்த இப்படி தான் அவளோட குணமே அப்படிதான். அதை புரிஞ்சுக்கிட்டாதான். உங்களுக்கு புரியலங்கும் போது நான் ஒன்றும் பண்ண முடியாது. பேசாமல் போறீங்களா? வந்துட்டாரு இப்போதான் எடுத்து சொல்லி விளக்கம் சொல்ல.
பாத்தீங்களா மச்சான், உங்க கண்ணு முன்னாடியே எப்படி பேசுதுன்னு அப்படின்னு. கோவம் வருதா இல்லையா மச்சான்? சொல்லுங்க. அமுதா மேல நான் எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன். நானும் பார்த்துட்டே இருக்கேன், அடிக்கக்கூடாது அடிக்கக்கூடாது அடிக்கக்கூடாதுன்னு. ஆனால் எனக்கு வர்ற கோவத்துக்கு செம்மையாக சொல்லிச்சு எடுத்துருவேன் மச்சான். பரவாயில்ல விடுங்க மச்சான், அது ஏதோ புரியாம பேசிட்டு இருக்கு, நீங்க கூட்டிட்டு போங்க. இங்க பாரு, வா அமுதா, கிறுக்கு மாதிரி ப்ளூஸ் மாதிரி நடந்துட்டு இருக்க.
ஆமாம், நாங்கள் லூஸ் தான். என்ன அடிச்சிருவீங்களா அடிச்சிருவீங்களான்னு கேட்டேன். எப்படி அடிப்பியா? நானும் பார்க்குறேன். எங்கே அடிச்சுதான் காமிங்களே.
அமுதா விளையாடாத, பொறுமையை சோதிக்கிற மனுஷனுக்கு ஒரு அளவு தான். கோவம் என்னால தாங்கல.
கோவம் வருதா? வரட்டும், நல்லா வரட்டும். அடிச்சுதான் காமிங்களே. அடிக்கிறத நானும் பார்க்குறேன்.
மச்சான் பேசாம இருக்க சொல்லுங்க.
அண்ணே நீ பேசாம இருண்ணே. அவரு அடிக்கிறாராம், அடிக்கட்டுமே, நல்லா அடிக்கட்டும். எப்படிதான் அடிக்கிறான்னு நானும் பார்க்குறேன்.
ஷோ, ஏன் இப்படி? அமுதா பேசாம வந்துரு என் கூட.
இல்லை என்னை அடிக்கிறேன்னு சொல்கிறீங்களா? அடிங்க அடிங்க பார்க்கலாம்.
என்ன என்ன என்ன, நானும் பார்த்துட்டே இருக்கேன், அடிப்பீங்களா அடிப்பீங்களா அடிப்பீங்களானே கேட்குற. இது என்ன இப்ப சொல்ற? இது இப்ப என்ன சொல்றேங்க மச்சான்? நீங்க கோச்சுக்காதீங்க
மாப்பிள்ளை. என்ன மாப்பிள்ளை பண்றியா? எங்க முன்னாடியே பிள்ளைய போட்டு அடிச்சிட்டு.
மச்சான். மச்சான் விடுங்க மச்சான், மச்சான் விடுங்க.
அண்ணே என்னண்ணே இதெல்லாம்? ஆ என்னண்ணே இதெல்லாம்? என்ன எல்லாரும் வேடிக்கை பார்த்து நிக்கிறேனே. பாவி மனுஷன் என்ன அடி அடிக்காரு பாருங்கண்ணே. என்ன என்ன இவரை போயிட்டு நான் கட்டிக்கிட்டேனே. எனக்கு தேவையா இதெல்லாம்? எனக்கு தேவையா? எல்லாரும் கண்ணு முன்னாடி, உங்க கண்ணு முன்னாடி எப்படி அடிக்கிறாருன்னு பாருங்கண்ணே. இந்த மனுஷனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. முன்னாடி மாதிரியெல்லாம் இவர் கிடையவே கிடையாது. இப்ப ரொம்ப மாறிட்டாரு. அண்ணே அண்ணே பாருண்ணே, அண்ணே எந்திரிக்க சொல்லுனே.
பிச்சிருவேன் பிச்சு, ஒரு அளவு தான். நானும் எவ்வளோதான் பொறுமையா இருக்குது மச்சான். உங்க கண்ணு முன்னாடியே சொல்லிட்டு தான் நான் அடித்தேன். எவ்வளோதான் மச்சான் பொறுமையா இருக்கிறது? நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் மனுஷனுக்கு ஒரு அளவு தான் மச்சான் பொறுமை. பார்த்துட்டே இருக்கேன், என்ன வாய் என்ன பேச்சு. ஆ, அடிக்காம நான் கொஞ்சமா சொல்றியா? யார் நீங்க தப்பா என்ன நினைச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, எழுந்திருக்க சொல்லுங்க.
பாவி மனுஷா, என்னை எப்படி அடிப்பியன்னு நினைச்சு கூட பார்க்கல. அமுதா அமுதான் சுத்தி வந்ததெல்லாம் இதுக்குத்தானா இதுக்குத்தானான்னு கேட்டேன். முதுகுல வச்சு கும்ம கும்முன்னு கும்மிட்டி அல்ல, இப்படி அடிப்பியன்னு நான் ஒரு நாள் நினைக்கவே இல்லைங்க, நினைக்கவே இல்லை. ஏதோ நான் சொல்றேன்னு நினைச்சேன். ஆனா அடிச்சு போட்டியல்லங்க, அடிச்சு போட்டியல்ல.
பாருங்க மச்சான், திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கு. அமுதா வாயை மூடுமா.
அவர் தான் கோவமா இருக்காரு, நீயும் சேர்ந்து சேர்ந்துட்டு சே பேச்சை நிறுத்துறியா முதல்ல? அவர் கூட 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 வாய் பேசிட்டே இருக்க. பிறகு அவர் கோவப்படாம என்ன செய்வாரு? ஆட ஏமா நீ வேற சும்மா. வா உள்ள. உள்ள எங்க மச்சான் கூப்பிடுதியா? பிள்ளை அங்க தனியா இருக்கு, அழுகுது. நான் அதைத்தான் தேடி வந்தேன். இங்க எந்த கூத்தெல்லாம் நடக்குன்னு எனக்கு என்ன கண்டேன். வர சொல்லுங்க, கூட்டிட்டு கிளம்புறேன். பிள்ளை அழுகுதான். இங்க வா மச்சான். அமுதா கிளம்பு மச்சான் கூட. பிள்ளை அழுகுதான், நீ இங்க இருந்தா சரிப்பட்டு வராது.
தானே நான் அந்த மனுஷன் கூட போக மாட்டேன். நான் போவே மாட்டேனே, நான் போக மாட்டேன். எடி எல்லாம் கோவத்துல நடக்கிறது டி, வீடு பார்த்துக்கலாம் என்ன. அவர் தான் கோவத்துல டென்ஷன் ஆகி அடிச்சிட்டாருன்னா நீயும் சும்மா வீடு பார்த்துக்கலாம். நீ போட்டி மாப்பிள்ள, நீ என்ன மாப்பிள்ள புதுசாக அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு அதான் அவளுக்கு கோவம் வந்துட்டு போல. நீங்கள் போங்க மாப்பிள்ள, கூட்டிட்டு போங்க. அமுதா போம்மா.
மச்சான் வர சொல்லுங்க. ஆமா கூப்பிடுறாரு அமுதா. போ அமுதா, பிள்ளை தனியா இருக்கு இல்லையா? பிள்ளை தூக்கிட்டு வந்திருந்தா கூட நீங்க இருக்கலாம்.
ஏன் அண்ணே இப்படி பண்றியா? பாவமா இருக்கு அமுதா தாச்சி பார்த்தா. இப்படி நீங்க அடிப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஒரு நாள் அதை அடிக்க மாட்டேலே, நல்லா தானே வச்சுப்பியா? இன்னைக்கு என்னண்ணே ஆச்சு?
என்னம்மா நீ வேற சுந்தரி, கோவத்தை பொறுமையா ஒரு அளவுதான் நம்ம சோதிக்கலாம். சும்மா நொய் நொய் நொயினா மனுஷனுக்கு என்ன நினைச்சேங்கிற. மச்சான் வர சொல்லுங்க, கூட்டிட்டு கிளம்ப. அமுதா போமா, அவர் நிக்கிறாரு.
இல்லைண்ணே நான் போக மாட்டேன்.
ஏம்மா பிள்ளை ஒத்தையில கிடக்கு. பிள்ளைங்க இருந்தா கூட பிரச்சனை இல்ல, அங்கே இருக்கு. நீங்க இருந்தா எப்படி? பிள்ளை போய் பாக்குறது இல்லையா? அம்மாவை காணு காணுன்னு பிள்ளை தேடிட்டு இருக்குல்ல. வாமா.
இந்த மனுஷன் கூட நான் போக மாட்டேன், போக மாட்டேன்னா போக மாட்டேன். என்னைய விட்டுருங்க.
ஷோ மாமா, அமுதாவை நான் அழைச்சிட்டு வரேன், நீங்க முன்னாடி போங்க. என்ன மாமா முன்னாடி போறீங்களா? நான் அமுதாவை கூட்டிட்டு வரேன். ஆ சரிங்க மாப்பிள்ள, கூட்டிட்டு வாங்க. வா அமுதா.